அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ரொம்ப நாளாக ஒரு பிரம்மாண்டமான SCOOTER ஒன்று வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்ததில் நமக்கு இந்த ULTRAVIOLET அப்படிங்கிற கம்பெனிலேருந்து ஒரு BEST SCOOTER நமக்கு இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கு. 999 நம்ம முதல்ல புக் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் இயர் 2026 அவங்க டெலிவரி பண்ணுற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கூட்டரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த SCOOTER பார்க்கும்போதே ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய அளவில் இதோட பாடி ஷேப், வீல் பேஸ், இதோட ஸ்டைல், இது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் இந்த ஸ்கூட்டரில் முக்கியமாக world is first radar system. ஸ்கூட்டரில் உலகத்திலே முதன்முறையாக இவங்க தான் ரேடார் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ULTRAVIOLET அப்படிங்கிற ஒரு கம்பெனி பெங்களூர் பேஸ்டு கம்பெனி. இதில் நிறையா பெரிய பெரிய விஐபிஸ் முதலீடு பண்ணியிருக்காங்க. அது மூலிமா அந்த கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த அல்ட்ரா வயலட்டில் TESSARAT அப்படின்னு ஒரு SCOOTER லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கேமரா இருக்கிற மாதிரி, கேமரா ஸ்டோரேஜ் நம்மளோட ஃபோனில் பார்த்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரேடார்ஸ், டுயல் ரேடார்ஸ், இதில் நிறையா அலர்ட் அந்த மாதிரிலாம் அவங்க ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இது டெமோ பீஸ் தான் இப்போதைக்கு அவங்க வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஷோரூம் நம்ம கோயம்புத்தூரில் எடுத்தது, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிறனால கோயம்புத்தூரில் போய் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வீடியோஸ் நமக்கு ரொம்ப அட்ராக்ஷன் ஆனால இந்த வீடியோஸ் நம்ம போடணும்னு நினச்சோம். ஏன்னா இதை பார்க்குறவங்களுக்கு சில பேருக்கு இது ஐடியா இருந்துச்சுன்னா இதை பற்றி கொஞ்சம் தெளிவுகள் நம்மளால் தெரிஞ்ச அளவு சொல்லலாம் அப்படின்னு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்போர்ட்டி SCOOTER. இது நார்மல் SCOOTER மாதிரி இது இருக்காது. அடுத்து இது முக்கியமாக இது பேட்ரி SCOOTER, ev scooter. இது பெட்ரோல் போடக்கூடிய SCOOTER கிடையாது. இது பேட்டரியில் ரன் ஆகிற SCOOTER. அவங்க கொடுக்குற மைலேஜ் பேஸ் மாடல் 165 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 வேரியண்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்ததுக்கப்புறம் தெரியும். இவங்க ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு 2 டேஸ் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த SCOOTER எல்லாமே இந்தியா ஃபுல்லாக அவங்க டிஸ்பிளேல வச்சு காமிச்சிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு கேரளாவில் வச்சாங்க, இப்போ கோயம்புத்தூர் வச்சுருக்காங்க. இது கூட அவங்க இன்னொரு ஆஃப் ரோடில் ஓட்டுற மாதிரி ஒரு ஸ்கூட்டரும் ஒன்று விட்டுருந்தாங்க. பட் நமக்கு அது ஐடியா இல்லை. இருந்தாலும் அது ஷோரூமில் இருந்தாலும் நம்ம ஒரு வீடியோ கிளிக் பண்ணியிருக்கோம். நம்ம பார்க்க போன SCOOTER TESSARAT தான். நீங்கள் இந்த ஷோரூம் வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஐடியாஸ் சொல்லுவாங்க. இதில் வந்து அவங்களுடைய ஃபேமஸ் இது வந்து இந்த 77 and 99 world is top speed scooter பைக்குன்னு சொல்கிறாங்க. இது பைக் வந்து 235 வரைக்கும் போகும் பெர் ஹவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பைக் வந்து அதிகமாக நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறல, நம்ம அதை ஓட்டுறதும் இல்லை. ஆனால் வந்து பைக்கு லவ்வர்ஸ்லாம் இங்கே போனாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். பட் இது எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், எல்லாமே 5 lakhs 6 lakhs அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இது இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ஹையாக இருக்கும். பட் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ULTRAVIOLET வந்து ரொம்ப அவங்க மோஸ்ட்லி வந்து டிசைனிங்க்கும் அந்த குவாலிட்டிக்கும் ரொம்ப வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ULTRAVIOLETல வந்து நீங்கள் வந்து ஒரு அவங்க ஃபேமிலியில் வந்து ஒரு இதாக நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நிறையா வந்து அவங்க ஃபீச்சர்ஸ், முக்கியமாக அவங்க கொடுக்குறதே வந்து ஃபீச்சர்ஸ் தான். ஆனால் எல்லாமே EV bike தான் ரெடி பண்ணுறாங்க. EV bike, EV scooter. இப்போ தான் இந்த TESSARAT ஸ்கூட்டருக்காக தான் நம்ம போனோம், வீடியோ எடுத்தோம், நமக்கு பிடிச்சிருந்தது. இதை தெரியப்படுத்தலாம் நம்ம இந்த வீடியோவை எடிட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 1,20,000 அவங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஃபஸ்ட்டு 50,000 நம்ம வந்து 50,000 பீப்புள்ஸ் வந்து யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதோட தகவல்கள் உங்களுக்கு மேலும் தெரியும்னா இந்த ஷோரூம் வந்து கோயம்புத்தூர் நவ இந்தியா அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. கோயம்புத்தூரில் லட்சுமி மில்ஸ் பக்கத்தில் வரும். கொஞ்சம் டிராஃபிக்கான ஏரியா தான். அந்த நவ இந்தியா கார்னர்லேயே உங்களுடைய ஷோரூம் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா அங்கே சில நண்பர்கள் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். பட் இவங்க போட்டிருக்கிற மாதிரியே the future takes off with you தான். இது வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த வண்டியெலாம் ரொம்ப வந்து ரோட்டில் வந்து ஓடும்போது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இதை நம்ம ஓட்டிகிட்டு போனாலே லுக் வேஸில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ULTRAVIOLET ஷோரூமோட ஃப்ரெண்டு நல்லாவே இருக்குது. அவங்க ஸ்பேஸ் ஸ்டேஷன் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற பைக்ஸ் எல்லாமே ஸ்பேஸில் போகிற மாதிரி தான் அவங்க ஐடியா பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. பட் இது நம்ம ரோட்டில் தான் ஓட்ட முடியும், ஸ்பேஸில் ஓட்ட முடியாது. பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இது வந்து லட்சுமி மில்ஸ் பக்கத்தில் நவ இந்தியாவில் இருக்குது. ஓரளவு நமக்கு தெரிஞ்ச தகவல்களை நம்ம இதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே.